கொலுவிருக்கா அந்த வைகுண்டம் தன்னதில அந்த வைகுண்டரோ லட்சுமியும் அங்க வளமுடனே கொலுவிருக்க அந்த பிரம்மலோகம் தன்னதில அந்த பிரம்மனும் சரஸ்வதியும் அங்க பெருமையுடன் கொலுவிருக்க
அழகுடனே கொலுவிருக்க வைகுண்டம் தன்னதில வைகுண்டரோ லட்சுமியோ அழகுடனே கொலுவிருக்க பிரம்மலோகம் தன்னதில பிரம்மனும் சரஸ்வதியும் பெருமையுடன் கொலுவிருக்க
அந்த நல்ல வேளையில அங்க நாட்டிலையும் நல்ல நாடு அது நாவலர்கள் புகழும் நாடு அங்கே திருவாச்சி மலரும் நாடு அங்கே இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு அங்கே யானை கட்டி போரடிக்கும் அந்த அழகு நல்ல நாடதில
அந்த நல்ல வேளையிலே நாடு நாட்டிலையும் நல்ல நாடு நாவலர்கள் புகழும் நாடு திருவாச்சி மலரும் நாடு இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு ஆனகட்டி போரடிக்கும் அழகு நல்ல நாடதிலே
அங்க ஓங்கு சங்கு கப்பால் அங்க ஒன்னாங்கடல் ஓர்கடலா
ஓங்கு சங்கு கப்பா கடல் ஒரு கடலா
ரெண்டாங்கடல் ரத்தின கடல் அங்க மூணாங்கடல் முத்து கடலா அங்க நாலாங்கடல் நல்ல தண்ணீர் அங்கே அஞ்சாங்கடல் அருங்கடலா அங்கே ஆறாங்கடல் ஆழக்கடல்
ரெண்டாங்கடல் ரத்தின கடல் மூணாங்கடல் முத்து கடலா நாலாங்கடல் நல்ல தண்ணி அஞ்சாங்கடல் அருங்கடலா ஆறாங்கடல் ஆழக்கடல்
ஏழாங்கடல் ஏழ கடல்
ஏழாங்கடல் ஏழக்கடல் எட்டாங்கடல் சித்த கடலா
எட்டாங்கடல் சித்த கடலா அங்க ஒன்பதாங்கடல் ஓர கடல்
ஒன்பதாங்கடல் ஒரு கடல்
பத்தாங்கடல் பால் கடலா
பத்தாங்கடல் பால் கடலா
பால் கடலுக்கு அப்பால் வந்து அங்க பளிங்கு வர்ண பாறையுண்டு அங்க பளிங்கு வர்ண பாறையில அங்க கரையாம்புத்து வளருந்தையா அங்க கரையாம்புத்து வெள்ளி புத்து அங்க தங்கமான புற்றதில அந்த புற்றுக்கு கிளியுமா அங்க பட்டணமா பட்டணமா அது நாகலோக பட்டணமா அது நாகங்கள் ஆண்டு வரும் அது நாகலோக பட்டணமா நாங்க வாழ்ந்து வரோம் வேலையில எங்க போடுங்கம்மா ஒரு கொலவ
பால் கடலுக்கு அப்பால் வந்து பழங்கி வந்த பாறையுமே பழங்கி வந்த பாறையில கரைய புத்து வளருதையா கரைய புத்து வெள்ளி புத்து தங்கமான புத்தரில புற்றுக்கு கிளையுமா பட்டணமா பட்டணமா அது நாகலோக பட்டணமா அது நாகங்கள் ஆண்டு வரும் நாகலோக பட்டணமா வாழ்ந்து வரும் வேலையில போடுங்கம்மா ஒரு குலவ
அந்த நாகலோக பட்டினத்தை அங்க யார் யாரெல்லாம் ஆண்டு வாரா அந்த நாகமுடி ராசமன்னா அந்த நாகக்கண்ணி பெண்கோடியா அவ கணவனும் மனைவியுமா அங்க கட்டுடனே ஆண்டு வாரா அவ மன்னவரும் தேவியுமா அங்க மகிழ்வுடனே ஆண்டு வாரா அங்கே ஆண்டு வரும் நாளையில அந்த நாகலோகம் தன்னதில அங்க ஐம்பது வருஷமாச்சு அந்த நாக கன்னி பெண் கோடிக்கு அங்கே ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல அவ அழுகுறாளா புலம்புறாளா, அவ முத்து போல கண்ணீரத்தா அவ முகமெல்லாம் சோற விட்டா.
நாகலோக பட்டினத்தில் யாரெல்லாம் ஆண்டு வரா நாகமுடி ராசமன்னா நாகக்கண்ணி பெண்கோடியார் கணவனும் மனைவியுமா கட்டுடனே ஆண்டு வரா மன்னவரும் தேவியுமா மகிழுடனே ஆண்டு வரா ஆண்டு வரும் நாளையில நாகலோகம் தன்னதில ஐம்பது வருஷமாச்சு நாகக்கண்ணி பெண்கோடிக்கு அது ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல. அவ அழுகிறாளாம் புலம்புறாளாம். அவ முத்து போல கண்ணீரத்தான் அவ முகமெல்லாம் சோர விட்டார்.
அவ மாண்டு மாடிந்தோமானா இந்த மாநிலத்தில் வாழலாமா?
மாண்டு மாடிந்தோமானால் மாநிலத்தில் வாழலாமா?
அவ குழந்தை இல்லை என்று எண்ணி அவ கணவனிடம் சொல்லுவாளா.
அவ குழந்தை இல்லை என்று எண்ணி கணவனிடம் சொல்லுவாளாம்.
அந்த நாகராஜ எது சொன்னார்?
அந்த நாகராஜ ஏது சொன்னார்?
வாடி அம்மா பெண் கோடியே,
ஏ வாடியம்மா பெண்கோடியே, நான் அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம், நான் அருங்கவல படவும் வேண்டாம், அந்த பகவானை நினைத்தல்லவோ
அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம், நீ அருங்கவல படவும் வேணாம், பகவானை நினைத்தல்லவோ பாரதவோ செய்ய வேணும், அந்த ஆண்டவனை நினைத்தல்லவோ அவன் அருந்தவோ செய்ய வேணும்.
பாரதமும் செய்ய வேணும். அந்த ஆண்டவனை நினைத்தல்லவோ அருந்தவம் செய்ய வேணும்.
இந்த நாகராஜ சொன்ன போது அந்த நாகராஜ நாக கண்ணி அவ கணவனும் மனைவியுமா அவ குழந்தை ஒண்ணு வேணும்னு அவ கொடிய தவம் பண்ண போறா.
நாகராஜ சொன்ன போது நாகராஜ நாக கண்ணி கணவனும் மனைவியுமா குழந்தை ஒண்ணு வேணும் என்று அவ கொடியதவம் பண்ண போறான்.
அவ இன்னும் என்ன பண்ணுவாளாம்?
அவன் இன்னும் என்ன பண்ணுவாளாம்?
அவ சாந்தாலே தரமொழுகி அவ சந்தனத்தால் கோலமிட்டா.
அவ சாந்தாலே தலமொழிகி அவ சந்தனத்தால் கோலமிட்டாள்.
அவ பாலாலே கரமொழுகி அவ பன்னீராலே கோலமிட்டா.
அவ பாலாலே தலமொழுகி அவ பன்னீராலே கோலமிட்டாள்.
அவ மாவாலே கரமொழுகி அவ மஞ்சனையால் கோலமிட்டா.
அவ மாவாலே தலமொழுகி அவ மஞ்சனையால் கோலமிட்டாள்.
அந்த கோலமிட்ட இடத்தினிலே அந்த நாக கண்ணி பெண்கோடியா அவ தளவால இல விரிச்சா.
கோலமிட்ட இடத்தினிலே அந்த நாக கண்ணி பெண்கோடியாள் அவ தளவால என விதிச்சாள்.
அந்த தளவால இலைக்கு மேலே அந்த நாக கண்ணி பெண் கோடியா அவ பச்சரிசி பரத்தி வச்சு அவ பாபநாசம் நீர் நிரப்பி அந்த முக்கண்ணன தானோ எண்ணி அவ ஒரு கும்ப கலசம் வச்சா.
தளவால இலைக்கு மேலே நாக கண்ணி பெண்கோடியாள் பச்சரிசி பருத்தி வச்சு அவ பாவநாச நீர் நிரப்பி அந்த முக்கண்ணனா தானும் எண்ணி ஒரு கும்ப கலசம் வச்சா.
அந்த கும்ப நல்ல கலசத்தில அந்த நாக கண்ணி பெண் கோடியா அவ மாவிலைய சுத்தி வச்சு அந்த மாவிளக்கு மேலே எல்லோ அந்த நாக கண்ணி பெண் கோடியா அவ செவ்வேல நீ தேங்காய் வச்சா.
கும்ப நல்ல கலசத்தில நாக கண்ணி பெண்கோடியா மாவிலைய சுத்தி வச்சு அந்த மாவிலைக்கு மேலே எல்லோ அந்த நாக கண்ணி பெண்கோடியால் அவ செவ்வரணி தேங்காய் வச்சா.
அந்த செவ்வேல நீ தேங்காய் மேல அந்த நாக கண்ணி பெண் கோடியா அந்த நாக கண்ணி பெண் கோடியா அவ வகை வகையா கனியும் வச்சு அந்த கனிகளுக்கு மேலே எல்லோ
செவ்வரணி தேங்காய் நாக கண்ணி பெண்கோடியால் அந்த நாக கண்ணி பெண்கோடியால் அவ வகை வகையா கனியும் வச்சு அவ கனிகளுக்கு மேலே எல்லோ நாக கண்ணி பெண்கோடியால் அவ எலுமிச்சங்கனிய வச்சா.
நாக கண்ணி பெண் கோடியா அவ எலுமிச்ச கனிய வச்சா. அந்த எலுமிச்ச கனிக்கு மேலே
எலுமிச்சங்கனிக்கு மேலே நாக கண்ணி பெண்கோடியால் அவ கொட்டை களி பாக்கு வச்சா.
நாக கண்ணி பெண் கோடியா அவ கொட்ட களி பாக்கு வச்சா. அந்த கொட்ட களி பாக்கு மேல அந்த நாக கண்ணி பெண் கோடியா அவ கணவனும் மனைவியுமா அவ ஊசி முனையில் தவசிருந்தா அவ தவசிருக்கும் வேலையில
கொட்டை களி பாக்கு மேலே அந்த நாக கண்ணி பெண்கோடியால் கணவனும் மனைவியுமா ஊசி முனையில் தவசிருந்தார். அவ தவசிருக்கும் வேலையில
போடுங்கம்மா ஒரு குலவ.
போடுங்கம்மா ஒரு குலவ.
ஒண்ணு நல்ல வருஷமாச்சு, அந்த ஆண்டவனும் வரவில்லையே.
ஒண்ணு நல்ல வருஷமாச்சு, ஏ ஆண்டவனும் வரவில்லையே.
அங்க ரெண்டு மூணு வருஷமாச்சு, அங்க நாலஞ்சு வருஷமாச்சு, அங்க ஆறு ஏழு வருஷமாச்சு, அந்த எட்டு நல்ல வருஷத்தில அந்த யாரும் வரவில்லையே.
ஏ ரெண்டு மூணு வருஷமாச்சு, ஏ நாலஞ்சு வருஷமாச்சு, ஏ ஆறு ஏழு வருஷமாச்சு, எட்டு நல்ல வருஷத்தில ஏ அரணாரும் வரவில்லையே.
அந்த ஒன்பது நல்ல வருஷமாச்சு, அந்த ஆண்டவனை காங்கலையே.
ஒன்பது நல்ல வருஷமாச்சு, ஏ ஆண்டவன தாங்கலையே.
அந்த பத்து நல்ல வருஷமாச்சு, அந்த பரம்பொருளும் வரவில்லையே.
ஏ பத்து நல்ல வருஷமாச்சு, அந்த பரம்பொருளும் வரவில்லையே.
அங்க பதினோரு வருஷமாச்சு, அந்த பகவானும் வரவில்லையே.
ஏ பதினோரு வருஷமாச்சு, அந்த பகவானும் வரவில்லையே.
அந்த பன்னிரண்டு வருஷமாச்சு, அந்த நாகக்கண்ணி தவத்தை கண்டு அந்த கைலேகிரி முழங்குதையா.
ஏ பன்னிரண்டு வருஷமாச்சு, அந்த நாக கண்ணி தவத்த கண்டு அந்த கைலகிரி முழங்குதையா.
அந்த பன்னிரண்டு வருஷமாச்சு, அந்த நாகக்கண்ணி தவத்தை கண்டு அந்த பகவானும் பார்வதியும்
பன்னிரண்டு வருஷமாச்சு, அந்த நாக கண்ணி தவத்த கண்டு அந்த பகவானும் பார்வதியும்
படியளக்க வரார்களே.
படியளக்க வாரார்களே.
படியளக்க வரும் பொழுது அந்த நாகராஜ தவத்தை கண்டு அந்த மனமகிழ்ந்தார் சிவபெருமான்.
படியளக்க வரும் பொழுது நாகராஜன் தவத்தை கண்டு மனமகிழ்ந்தார் சிவபெருமான்.
நாகக்கண்ணி தவத்தை கண்டு
நாக கண்ணி தவத்தை கண்டு
தாயான பார்வதியா அவ பகவானிடம் எது சொன்னா, ஐயா என்ன போல பெண்ணவதான் அந்த நாகக்கண்ணி பெண் கோடிக்கு ஐயா குழந்தை வரம் கொடுக்க வேணும்.
தாயான பார்வதியா பகவானிடம் ஏது சொன்னார்? என்ன போல பெண்ணவதான் நாக கண்ணி பெண் கோழிக்கு குழந்தை வரம் கொடுக்க வேணும்.
ஐயா குழந்தை வரம் கொடுக்காவிட்டால் ஐயா நீர் இப்போ கொடுக்கலேனா நானே இப்போ கொடுக்க போறேன்.
குழந்தை வரம் கொடுக்காவிட்டால் நீர் இப்போ கொடுக்கலனா நானே இப்போ கொடுக்க போறேன்.
பார்வதியால் சொன்ன போது அந்த பகவானோ என்று சொன்னார்,
பார்வதியார் சொன்ன போது அந்த பகவானோ என்று சொன்னார், ஏ வாடியம்மா பார்வதியே, வார்த்தை ஒன்று சொல்ல கேளார்.
வாடியம்மா பார்வதியே, வார்த்தை ஒண்ணு சொல்ல கேளு. அந்த முன்ன ஒரு காலத்தில அந்த நாகக்கண்ணி முன்னோரெல்லாம்
முன்ன ஒரு காலத்தில நாக கண்ணி முன்னோரெல்லாம்
ஏழு நல்ல பிள்ளைகளை
ஏழு நல்ல பிள்ளைகளை
அந்த தங்க நல்ல புலையில
தங்க நல்ல புலையில
அந்த கிணத்திலேயே தள்ளி விட்டார்.
கிணத்திலேயே தள்ளி விட்டார்.
அந்த ஒரு காரணத்தால் அந்த நாகக்கண்ணி பெண் கோடிக்கு அந்த இந்த காலம் பிள்ளை இல்ல என்று பகவானோ சொன்ன போது அதை கேட்காம பார்வதியால்
அந்த ஒரு காரணத்தால் நாகக்கண்ணி பெண்கோடிக்கு என்ன காலம் பிள்ளை இல்ல பகவானும் சொன்ன போது கேட்காம பார்வதியார்
நாகக்கண்ணி பெண் கோடிக்கு அவ குழந்தை வரம் கொடுக்க போறா.
நாக கண்ணி பெண்கோடிக்கு குழந்தை வரம் கொடுக்க போறா.
அம்மா அம்மா பார்வதியே,
ஏ எம்மா எம்மா பார்வதியே,
நான் குழந்தை கொடுத்தையானால்
ஆண் குழந்தை கொடுத்தையானா உனக்கு அழிவு ரொம்ப வந்து சேரும்.
அழிவு ரொம்ப வந்து சேரும். பெண் குழந்தை கொடுத்தையானால்
பெண் குழந்தை கொடுத்தையானா நீ பிரிய வேண்டியது வந்து சேரும்.
பிரிய வேண்டியது வந்து சேரும் என்று பகவானோ சொன்ன போது
என்று பகவானோ சொன்ன போது
கேட்காம பார்வதியா
கேட்காம பார்வதியா
நாகக்கண்ணி பெண்கோடிக்கு அவ குழந்தை வரம் கொடுக்க வேணும்
நாக கண்ணி பெண்கோடிக்கு குழந்தை வரம் கொடுக்க வேணும் அவன் என்று தானே சொல்லுவாளா.
என்று தானே சொல்லுவாளா. அந்த நல்ல வேளையில அந்த பகவானா என்று சொன்னார்.
அந்த நல்ல வேளையில பகவானா என்று சொன்னார்.
வாடியம்மா பார்வதியே, அந்த நாக கண்ணி திருவயிற்றில் அந்த நீயே போய் பிறக்க வேணும் என்று பகவானோ சொன்ன போது அந்த தாயான பார்வதியா அந்த நாக கண்ணி வயிற்றினிலே அவ பாம்பு கோலம் ஆனதாலே
ஏ வாடியம்மா பார்வதியே, நாக கண்ணி திருவயிற்றில் நீயே போய் பிறக்க வேணும் ஏ பகவானோ சொன்ன போது தாயான பார்வதியார் நாக கண்ணி வயிற்றினிலே பாம்பு கோலம் ஆனதாலே முட்டையாக பிறந்திடாமல் கலசத்திலே பிறக்க வேணும்.
முட்டையாக பிறந்திடாம அவ கலசத்திலே பிறக்க வேணும். பார்வதியால் கேட்ட போது
பார்வதியார் கேட்ட போது
பகவானோ ஆமோதித்தார்.
பகவானோ ஆமோதித்தார்.
அந்த நல்ல வேளையில
அந்த நல்ல வேளையில
ஆண்டவனா சிவபெருமான்
ஆண்டவனா சிவபெருமான்
சக்தியோட சுரூபத்திலே அந்த பார்வதியால் கோடிக்கு
சக்தியோட சொர்க்கத்தில பார்வதியார் கோடிக்கு ஆண்டவனா சிவபெருமான் எட்டு நல்ல கலசம் வச்சு அவன் அந்த கலசம் தான் கொடுத்தார்.
ஆண்டவனா சிவபெருமான் நல்ல கலசம் வச்சு அவர் அமிர்த கலசம் தான் கொடுத்தார். அந்த நல்ல வேளையில
அந்த நல்ல வேளையில
நாகக்கண்ணி பெண்கோடியா அவ எட்டு நல்ல கலசத்தையும் அவ நாற்பது நாள் அடை காக்கா.
நாக கண்ணி வெண்கோடியார் எட்டு நல்ல கலசத்தையும் நாற்பது நாள் அடை காத்தார்.
அந்த நாற்பத்தோரா நாளையில அந்த ஆடி நல்ல மாசத்தில அந்த நல்ல செவ்வாய்க்கிழமையில
நாற்பத்தோரா நாளையில ஆடி நல்ல மாசத்தில நல்ல செவ்வாய்க்கிழமையில
சூரியனால் போப்பட்டு அந்த எட்டு நல்ல கலசங்களும்
சூரியனால் வெப்பப்பட்டு எட்டு நல்ல கலசங்களும் உன்னோட ஒண்ணு முரசப்பட்டு
உன்னோடு ஒண்ணு உரசப்பட்டு அந்த எட்டு நல்ல கலசங்களும்
எட்டு நல்ல கலசங்களும்
மத்தியான மதியம் போல
மத்தியான மதியம் போல ஒண்ணே ஒன்னா வெடித்திடுமா.
ஒண்ணு ஒன்னா வெடித்திடுமா. அந்த கலசம் எல்லாம் வெடிக்கும் போது அங்க யார் யாரெல்லாம் பிறந்து வரார்?
அந்த கலசம் எல்லாம் வெடிக்கும் போது யார் யாரெல்லாம் பிறந்து வாரா?
அந்த ஒன்னாவது கலசத்தில
இல்ல ஒன்னாவது கலசத்தில
சொல்லி பிறந்து வரா.
செல்லி பிறந்து வாரா.
ஒரு கொலவை ரெண்டாவது கலசத்தில
இரண்டாவது கலசத்தில மாரியம்மா பிறந்து வாரா.
மாரியம்மா பிறந்து வரா. மூணாவது கலசத்தில
இல்ல மூணாவது கலசத்தில முப்பிடாதி பிறந்து வாரா.
கூடாதி பிறந்து வர. நாலாவது கலசத்தில பத்திரகாளி பிறந்து வரா.
நாலாவது கலசத்திலே பத்திரகாளி பிறந்து வாரா.
அஞ்சாவது கலசத்தில
அஞ்சாவது கலசத்திலே சந்தன மாரி பிறந்து வாரா.
சந்தனமாரி பிறந்து வரா. ஆறாவது கலசத்தில கலசமாவது வெடித்த போது ஏ முத்தாரம்மா பிறந்து வரா.
ஆறாவது கலசத்திலே கலசமாது வெடித்த போது முத்தாரம்மா பிறந்து வாரா.
ஏழாவது கலசத்தில
ஏழாவது கலசத்திலே கலசமாது வெடித்த போது உச்சிமகாளி பிறந்து வாரா.
கலசமாவது வெடித்த போது மகாளி பிறந்து வரா. எட்டாவது கலசத்தில கலசமாவது வெடித்த போது தங்கம்மா பிறந்து வரா.
எட்டாவது கலசத்தில கலசமாது வெடித்த போது தங்கம்மா பிறந்து வரா.
அட்டகாளி பிறந்துட்டாலே அவனை எல்லாம் தாங்காதம்மா.
அட்டகாளி பிறந்துட்டாளே அவனி எல்லாம் தாங்காதம்மா.
அட்டகாளி எட்டு பேரும்
அட்டகாளி எட்டு பேரும் போல மத்தியான மதியம் போல பிறந்தாலே பிறந்தாலே எட்டு பேரும் பிறந்தாலே பாம்பு இட்ட முட்டையில பாம்பு குஞ்சு பொறிக்கலையே ஐயோ வீர பல்ல விரிசடையோ எட்டரைக்கு பிறந்திருக்கா.
மத்தியான மதியம் போல பிறந்தாலே பிறந்தாலே எட்டு பேரும் பிறந்தாலே பாம்பு இட்ட முட்டையில பாம்பு குஞ்சி பொறிகளையே பல்லு விரிசடையோ எட்டரைக்கு பிறந்திருக்கா. போடுங்கம்மா மணிக்கொலவ.
போடுங்கம்மா மணிக்கொள்ளவ.
அட்டகாளி எட்டு பேரும் வடகுவ செல்லியம்மா.
அட்டகாளி எட்டு பேரும் கூவா செல்லியம்மா போல மத்தியான மதியம் போல வடக்கு கோட்டை வாசலில விளையாட சமயம் அம்மா.
மத்தியான மதியம் போல கோட்டை வாசலில விளையாட சமயமம்மா. அம்மையான வடக்குவா செல்லி அக்கினி சரசுகாரி அங்கார சுரூபக்காரி வட்ட நல்ல பொட்டுக்காரி
நீ அம்மையான வடக்குவா செல்லி அக்கினி சரசுகாரி ஆங்கார சுருவக்காரி காரி வட்ட நல்ல பொட்டுக்காரி காரி கருகப்பட்டு சேலை கட்டி நீ ஆங்காரி ஓங்காரி அரி ஆயிரத்தெட்டு சுருவக்காரி நீ அம்மையான வடக்குவா செல்லி ஆடி வார பாடி வாரா நீ முனிநாக்கு குலவக்காரி.
பட்டு சேலை கட்டி அவ அங்காரி ஓங்காரி ஆயிரத்தெட்டு சுரூபக்காரி அம்மையான வடக்குவா செல்லி அவ ஆடி வார பாடி வர நாக்கு குலவக்காரி.